வங்கதேசத்தில் கல்லூரி மீது போர் வானூர்தி விழுந்த விபத்தில் ஒருவர் பலி. பயிற்சிக்கு சென்றபோது தீப்பிடித்து விழுந்ததாக தகவல். தலை சுற்றல் காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அனுமதி. திருப்பூர் நிகழ்ச்சிகள் ஒத்திவைப்பு. அரசு கல்லூரிகளில் 574 தற்காலிக விரிவுரையாளர்கள் விரைவில் நியமிக்கப்படுவார்கள் என அமைச்சர் கோவி செழியன் தகவல். ஒபாமா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவது போன்ற செயற்கை நுண்ணறிவு காணொலியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டதால் சர்ச்சை. வாழும் ராஜேந்திர சோழனாக பிரதமர் மோடி விளங்கிக் கொண்டிருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேச்சு. திண்டுக்கல் மாவட்டம் பெருமாள் கோவில்பட்டியில் இடத்தகராறில் இரு தரப்பினரிடையே மோதல் வெடித்ததால் பரபரப்பு. தனிநபர்கள் விற்பனை செய்த வக்பு சொத்துக்களை மீட்டுத் தரக்கோரி திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியரிடம் இஸ்லாமியர்கள் மனு. விருதுநகர் அருகே வெடியாலை காவலர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை. உடலை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை. பொள்ளாச்சி அருகே சரக்குந்து மீது இருசக்கர ஊர்தி மோதி தீப்பிடித்து விபத்துக்குள்ளானதில் ஜெயராமன் என்ற இளைஞர் உயிரிழப்பு. புதுச்சேரி நீதிமன்றத்துக்கு மின்னஞ்சல் மூலம் போலியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபருக்கு காவல்துறையினர் வலைவீச்சு.